ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே முதல் பாசுரம். மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். முதல் பாசுரத்திலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ற ஒரு நம்பிக்கையுடன் ஆரம்பிக்கிறாள் ஆண்டாள் இந்த திருப்பாவையை. எந்த மாதத்திலே ஆரம்பிக்கிறாள் அதையும் முதலிலே காட்டிவிடுகின்றாள். மார்கழி திங்கள். எப்படிப்பட்ட நாள் அது? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், சந்திரன் இறங்கியிருக்கின்ற அந்த அழகாக சந்திரன் விளங்குகின்ற நாள், மதி நிறைந்த நன்னாளால். மதி என்பது இந்த சந்திரனை குறிக்கிறது, அறிவையும் குறிக்கிறது. நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அங்கே இவள் என்ன நினைக்கிறாள் ஆண்டாள்? தான் இருப்பது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே, கண்ணனை அடைய வேண்டும், நாம் இருப்பதோ கலியுகம், எப்படி நாம் கண்ணனை அடையலாம்? கண்ணன் இப்போது இந்த ஆயர்பாடியிலே அவர் இருந்த காலம் ஏதோ துவாபர காலம், துவாபர யுகம். அந்த துவாபர யுகத்திலே கண்ணன் ஆயர்பாடியிலே இருந்தபோது அவர்கள் எல்லோரும் அங்கிருந்த ஆட்சிமார்கள் எல்லாரும் கண்ணனை எளிதாக அவரை நாடினார்கள், அவருடன் ராசக்கிரீடை ஆடினார்கள், அந்த கண்ணனுடனே ஆனந்தத்தை அனுபவித்தார்கள். அதுபோல் இப்பொழுது இருக்கிற நாம் கலியுகத்தில் இருக்கின்றோமே, நாம் எப்படி அவரை அடைய முடியும் என்ற எண்ணத்திலே அவளுக்கு தோன்றியதுதான். உடனே என்ன பண்ணுகிறாள், அவளுக்கு ஒரு துணிச்சல் வந்துவிட்டது. என்ன பண்ணுறான்னா, அவள் தான் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாள் இல்லையா, அதனாலே அவள் என்ன பண்ணுறான்னா, தான் இருக்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூரையே துவாபர யுகத்திலே இருந்த ஆய்ப்பாடி மாதிரி நினச்சிக்கிறாள். அங்கே இருக்கிற வடபத்திர சாயி, வட பத்திர சாயி, வட்டம் பத்திரம் சாயின்னு பிரிச்சுக்கலாம். வட்டம்னா ஆலமரத்துக்கு பேர், பத்திரம்னா இலை. ஆளிலையில் துயர்ந்த கண்ணன், ஆளின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழுமுண்டான் அரங்கத்தரவணனையான் அப்படின்னு சொல்கிறார் இல்லையோ, அந்த மாதிரியாக ஆழ்வார் சொன்னது திருப்பாணாழ்வார். ஆளின் இலைமேல் ஒரு பாலகனாய், இந்த வட்டப்பத்திர சாயி என்பதன் அதன் பொருள். அங்கே படுத்து கொண்டிருக்கின்ற ஆளின் இலைமேல் கண் வளர்ந்த அந்த பகவான் அப்படின்னு அந்த வடபெரும் கோயிலுடையானையே கண்ணன் இருப்பிடமாக நினைத்து கொள்கிறாள்.
அதே போன்று அந்த ஊரில் இருக்கிற ஆட்சிமார்கள் எல்லாம், அந்த தோழிமார்கள் எல்லாம் இருக்கிறார்களே, அவர்களை எல்லாம் ஆட்சியர்களாகவே ஆட்சிமார்களாகவே நினைக்கிறார், தன்னுடைய தோழியாகவே நினைக்கிறாள். அப்படி நினைத்து கொண்டுதான் இந்த பாசுரங்களை ஏற்றிருக்கிறாள் அவள். அதை ஒரு விரதமாக இருக்க வேண்டும். அவர்கள் காத்தியாயனி விரதம் என்ற ஒரு விரதத்தை அனுசரித்தார்கள், அனுஷ்டித்தார்கள். அதுபோன்று தானும் இந்த விரதத்தை இதை மார்கழி மாத விரதமாகவே கொள்ள வேண்டும் என்று திருப்பாவை என்று பெயரிட்டாள். பாவை என்ற சொல்லுக்கு பலவிதமான பொருள்களிலே ஒரு பொம்மைன்னு கூட சொல்லலாம், பாவைன்றது பாக்கள்னு சொல்லலாம். அந்த மாதிரியாக பாவை விரதம் என்பதாக இருந்தாள் அவள். அந்த மாதிரியாக இருந்து இப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருந்து கொண்டு கண்ணனை அடைய வேண்டும். எப்படி அவர்கள் ஆட்சிமார்கள் ஆயர்பாடியிலே கண்ணனை அடைந்தார்களோ அதே போன்று நாமும் இருக்க வேண்டும். இதற்காக என்ன பண்ணுறா, எல்லோரையும் ஒரு சத்சங்கமாக அழைத்து அங்கே இருக்கிற தோழிமார்கள் எல்லாம் ஒரு நாள் அழைக்கிறாள். அதான் முதல் பாசுரத்திலே வருகிறது. எல்லோரையும் அழைத்து நீங்கள் எல்லாரும் கண்ணனுடைய பக்தி கடலிலே நாம் எல்லாரும் மூழ்கலாம், வாருங்கள், நீராடப் போவோம் அப்படின்னு. இதில் ஒரு கம்பல்ஷனே இல்லை பாருங்க. அவ என்ன யாராருக்கு இஷ்டம் இருக்கோ, நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர், அழகிய சிறுமிகளே எல்லோரும் வாருங்கள் அழைக்கிறாங்க. அதுதான் இந்த முதல் பாசுரத்தினுடைய ஒரு விசேஷம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த கண்ணன் யாருன்னா கூர்வேல் கொடுந்தொழிலன் என்று அழைக்கப்படுகின்ற நந்தகோபனுடைய குமரனாகவும் இருக்கிறான். அதே சமயத்திலே யசோதையின் இளஞ்சிங்கமாகவும் அமைந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த கண்ணன் எப்படிப்பட்டவன்? கலர்ன கார்மேனி செங்கன் கதிர் மதியம்போல் முகத்தான். கதிர் மதியம்போல் சூரியனைப் போல ஒளிவிட்டு பிரகாசமாக இருக்கக்கூடியவன், சந்திரனைப் போல அழகாக திகழக்கூடியவன். அந்த வெள்ளி வெளியேர்னு இருக்காவன். ஆனால் அந்த நிறத்தை பார்க்கக்கூடாது, பிரகாசத்தை சொல்கிறது அங்கே. கண்ணனுடைய நிறமோ கருப்புத்தான், கார்மேனி செங்கன். அந்த மாதிரியா இருக்கு சந்திரன்? இல்லையே, அது வெள்ளையாக இருக்கிறது. அதனால அந்த பிரகாசத்தை அந்த கண்ணனுடைய திருமுகத்திலே, கருமையான திருமுகத்திலே அந்த பிரகாசத்தை காண்கிறோம். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அப்படிப்பட்ட சூரியனும் சந்திரனும் ஆதித்யனும் திங்கனும் எழுந்தார் போன்ற ஒரு உருவம் படைத்தவன் அவன். அப்படிப்பட்டவன் நாராயணன். அவன்தான் நாராயணன். அந்த நாராயணனே அப்படிப்பட்ட ஒருவன் தான் கொடுக்க முடியும். இந்த மோட்சம் என்ற இதை கொடுக்கக்கூடியவன் ஸ்ரீமன் நாராயணனே என்பதை இந்த கருத்தை, இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய முக்கியமான வேர் போன்று இருக்கின்ற கருத்தை அவள் இந்த முதல் பாசுரத்திலே தெரிவித்து விடுகின்றாள். நாராயணனே நமக்கே பரதருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று எல்லோரையும் பார்த்து சொல்கிறாள். வாருங்கள் எல்லோரும் நீராடப் போவோம் என்று. இதில் பார்க்க போகிறோம். நீராடப் போவதுன்னா நிஜமாக பார்க்கும்பொழுது ஒரு கடல், ஒரு ஆற்றிலோ ஒரு குளத்திலோ இறங்கி நீராடப் போகவில்லை என்பது பின்னால் தெரிகிறது. அப்படி என்னால் இந்த நீராட்டம் என்றது என்பதை குறிக்கிறது என்றால், பகவான் கண்ணனுடைய பக்தியிலே ஆழங்கால் பட்டு நீராக ஆகி அவனை பற்றியே நினைக்கொண்ட அந்த பக்தி வெள்ளத்திலே நீராடுவது என்பதுதான் இதனுடைய பொருளாகிறது என்று சொல்லி இந்த முதல் பாசுரத்தை முடிக்கிறேன்.